மீன்கள் உருவான காலத்தில் கூட நிலப்பகுதி என்பது உயிரினங்களற்றதாகவே இருந்தது என்பது வெளிப்படையான விஷயம். வெயிலிலும் மழையிலும் பாறைகள் மற்றும் தரிசு பாறைகளின் மேட்டு நிலங்கள் கிடந்தன. உண்மையான மண் இல்லாததால் மண்ணை வளமாக்க உதவும் மண்புழுக்களோ பாறை துகள்களை உடைக்கும் செடிகொடிகளோ இருக்கவில்லை. பாறைகளில் வளரும் பாசி மற்றும் பூஞ்சை பாசியின் சுவடுகளும் காணப்படவில்லை. உயிரினங்கள் கடலில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். உலகெங்கும் பரவியிருந்த தரிசு பாறைகள் தட்பவெப்ப நிலை மாற்றங்களிலே மிகப்பெரிய பங்களிக்க ஆரம்பித்தன. தட்பவெப்ப நிலை மாற்றங்களுக்கான காரணிகள் சிக்கலானவை என்பதால் அவை இன்னும் தீவிரமாக ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்பதே உண்மை. மாறி வந்த பூமியினுடைய வட்டப்பாதை, துருவங்களின் சுழற்சியில் ஏற்பட்ட படிப்படியான மாற்றம், கண்டங்களின் வடிவ மாற்றம், சூரிய வெப்பத்தினுடைய ஏற்ற இறக்கம் ஆகியவை காரணமாக பூமியின் மேற்பரப்பின் பெரும்பான்மை பகுதிகள் குளிர்ச்சியாகவும் பனிக்கட்டியாகவும் மாறியது. பின்பு லட்சக்கணக்கான ஆண்டுகள் கழித்து பூமி பந்தின் மீது வெதுவெதுப்பையும் சமச்சீரான தட்பவெப்ப நிலையையும் பரப்பியிருக்கிறது. கடந்த சில லட்ச ஆண்டுகளிலே உலக வரலாற்றினுடைய உட்புற செயல்பாடுகளில் பல்வேறு கட்டங்களிலே பல்வேறு பிரம்மாண்ட நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அவற்றில் எரிமலைகளின் தோற்றங்கள், வெடிப்புகள், மலைகளின் இடப்பெயர்வுகள், கண்டங்களின் எல்லைகள், மலைகளின் உயரங்கள், கடல்களின் ஆழங்கள், தட்பவெப்பநிலை மாற்றங்கள் இவையெல்லாம் குறிப்பிடத்தக்கவை. இம்மாற்றங்களை தொடர்ந்து பல லட்சம் ஆண்டுகளுக்கு மயான அமைதி நிலவியது. அப்போது பனியும் மழையும் ஆறுகளும் மலை உச்சிகளிலிருந்து நீரோட்டங்களாக பெருக்கெடுத்து ஓடின. வண்டல்களால் கடல்களை நிரப்பியும் ஆழத்தை குறைத்தும் கடல் மட்டத்தை உயர்த்தியும் இறுதியில் நிலப்பரப்பை விடவும் கடல் பரப்பை விரிவுபடுத்தின. இதன் காரணமாக உலக வரலாற்றிலே உயரம் மற்றும் ஆழமான காலங்களும் குறைந்த மற்றும் சமநிலை காலங்களும் நிகழ்ந்தன. பூமியினுடைய உட்பகுதி கெட்டியானதற்கு பின்பு அவை தொடர்ந்து குளிர்ச்சியாகிக் கொண்டே வரவில்லை. மாறாக அதிகபட்ச குளிர்ச்சியை எட்டியவுடன் அதனுடைய உட்புற தட்பவெப்ப நிலை பூமியின் மேற்பரப்பை பாதிக்க துவங்கியது. அதை போல அஜோயிக் எனப்படும் உயிரினங்கள் தோன்றாத காலத்திலும் ஏராளமான பனிக்கட்டிகளை கொண்ட பனிப்பாறை காலம் நிலவியது. ஆனால் மீன்களுடைய காலம் முடிவடைந்த தருவாயிலே, அதாவது ஆழமற்ற கடல்கள் மற்றும் உப்பு தண்ணீர் காலத்திலே உயிரினங்கள் தண்ணீரிலிருந்து நிலப்பகுதிக்கு பரவின. அதிக அளவிலே இந்த காலகட்டத்தில் தோன்றிய வடிவங்களின் முந்தைய வகைகள் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே அரிதான மற்றும் தெளிவற்ற முறையில் ஏற்கனவே உருவாக தொடங்கியிருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிலத்தின் மீதான ஊடுருவலிலே விலங்குகளை விடவும் தாவரங்களே சற்று முந்திக் கொண்டாலும் விலங்குகள் மிக நெருக்கமாக அவற்றை பின்தொடர்ந்து வந்தன.
தாவரங்களோ சூரிய வெளிச்சம் இலைகளின் மீது படும் வகையிலே அவற்றை கெட்டியாக தாங்கி பிடிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. முன்பு தண்ணீரில் தாவரங்கள் மிதந்து கொண்டிருந்தன. இப்போது அந்த தண்ணீரோ வற்றிவிட்டது. எனவே இலைகள் விரைப்பாக நிற்க வேண்டியிருந்தது. இது தாவரங்களுடைய முதல் பிரச்சனை. முன்பு போல தண்ணீர் கைக்கு கிடைக்கும் வகையில் இல்லை என்பதால் இப்போது தேவையான தண்ணீரை சதுப்பு நிலத்திலிருந்து உறிஞ்ச வேண்டிய கட்டாயம் உருவானது. இது இரண்டாவது பிரச்சனை. எனவே இரு பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக இலைகளை தாங்கி பிடிக்கவும் தேவையான தண்ணீரை அவற்றிற்கு கொண்டு செல்லவும் கெட்டியான திசுக்களும் உருவாக ஆரம்பித்தன. அதற்கு பின்பு பாறைகள் மீதான படிவுகளை இந்த காலகட்டத்திலே திடீரென பல்வகை கெட்டியான சதுப்பு நிலத்தாவரங்கள் சூழ்ந்து கொண்டன. இவற்றில் பெரும்பாலானவை பெரிய அளவிலான மரப்பாசிகள் மற்றும் தாவரங்கள். ஆக காலங்கள் உருண்டோட தண்ணீரிலிருந்து விலங்கு வடிவிலே பல உருவங்கள் ஊர்ந்து வந்தன. அவற்றிலே பூரான்களும் மரவட்டைகளும் பழமையான பூச்சிகளும் இருந்தன. கடல் நண்டுகளும் தேள்களும் நெருக்கமான உயிரினங்கள். அவை தற்பொழுது முதுகெலும்புள்ள நிலவாழ் சிலந்திகளாகவும் தேள்களாகவும் உருமாற ஆரம்பித்தன. தொடக்ககால பூச்சிகள் மிக பெரிய அளவில் இருந்தன. குறிப்பாக தட்டான் பூச்சிகள் 29 அங்குல நீளமுள்ள சிறகுகளுடன் இருந்தன. இந்த புதிய தலைமுறை உயிரினங்கள் எப்படியோ வெட்ட வெளியிலே காற்றை சுவாசிக்க துவங்கியது. அதுவரை பெரும்பான்மை விலங்குகள் தண்ணீரில் இருக்கக்கூடிய காற்றையே சுவாசித்து வந்தன. நீர்வாழ் உயிரினங்கள் இப்போதும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக விலங்குகள் சாம்ராஜ்யம் தங்களுக்கான ஈரப்பதத்தை தேவைப்படும் போது தாங்களே வழங்கிக் கொள்ளும் ஆற்றலை இப்போது பெற்றுவிட்டன. அதாவது உலர்ந்த நுரையீரல் உள்ள மனிதர் இந்த காலகட்டத்தில் தோன்றியிருந்தால் மூச்சுவிட சிரமப்பட்டிருப்பார். நுரையீரல்களின் மேற்புறங்களில் ஈரப்பதம் இருந்தால் மட்டுமே காற்றின் அவற்றின் வழியே இரத்தத்துக்கு செல்லும். ஆவியாவதை தடுப்பதற்கு மீன்களுக்கு இருப்பதை போல் செவுள்களுக்கு உறை அல்லது உடலுக்குள் சுவாச உறுப்புகள் அல்லது குழாய்கள் உருவாக்கம் மற்றும் நீர்ம கசிவு இருந்தாலே ஈரப்பதமுடன் வைத்திருக்க முடியும். ஆக முதுகெலும்பு இருக்கக்கூடிய பண்டைய மீன்கள் செவுள்களின் வழியே மூச்சுவிட பழகியதால் அவற்றால் நிலத்தில் சுவாசிக்க முடியவில்லை. மீன்களுக்குள் உள்ள நீந்தும் சவ்வுப்பையே இப்பிரிவில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு நுரையீரல் என்னும் புதிய சுவாச உறுப்பாக மாறியது. இன்றைய தவளை மற்றும் சில வகை பல்லிகள் உள்ளிட்ட விலங்குகள் நீரிலும் நிலத்திலும் வாழும் திறன் கொண்டவை. இவைகள் செவுள்கள் வழியே சுவாசித்துக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை தண்ணீரில் துவங்கியது. பின்பு மீன்களுக்குள்ள நீந்தும் சவ்வுப்பையை போலவே இவற்றுக்கும் தொண்டைக்கு வெளியே துரித்து கொண்டு பை வடிவிலே நுரையீரல் உருவானது. இந்த விலங்கு நிலத்துக்கு வந்த பிறகு பை வடிவிலான நுரையீரலே மூச்சுவிட உதவியது. செவுள்கள் படிப்படியாக தேய்ந்து காணாமல் போக ஒரே ஒரு செவுள் மட்டுமே வெளிப்புறமாக வளர்ந்து காது மற்றும் செவிப்பாறையாக விளங்கியது. இவ்வகை உயிரினங்களால் காற்றை சுவாசித்து இப்போதும் நிலத்தில் மட்டுமே வாழ முடியும். இனப்பெருக்கத்திற்கான முட்டைகளை இடுவதற்கு மட்டுமே நீர்நிலைகளின் விளிம்புகளுக்கு செல்கின்றன.
சதுப்பு நிலங்கள் மற்றும் தாவரங்கள் காலத்தை சார்ந்த சுவாசிக்கக்கூடிய முதுகெலும்புள்ள உயிரினங்கள் அனைத்துமே நீரிலும் நிலத்திலும் வாழும் பிரிவை சார்ந்தவையாக இருந்தன. இவற்றின் வடிவங்கள் இன்றைய பல்லி இனத்தோடு தொடர்புடையவை. சில உருவத்தில் பெரிதாகவும் வளர்ந்தன. இவை நிலத்தில் வாழ்பவை என்றாலும் கூட ஈரப்பதம் மற்றும் சதுப்பு நிலங்களிலும் அவற்றின் அருகேயும் வாழ்ந்தன. இந்த காலகட்டத்தை சார்ந்த மரங்களும் நீரிலும் நிலத்திலும் வளரும் தன்மை கொண்டிருந்தன. ஈரப்பதம் மற்றும் சதுப்பு நிலத்தில் விழுந்து மழைநீர் உதவியோடு மீண்டும் முளைக்கத்தக்க வகையிலே பழங்களோ விதைகளோ இந்த மரங்களில் இந்த காலகட்டம் வரை உருவாகவில்லை. ஏதேனும் முளைக்க வேண்டும் என்று சொன்னால் வித்துக்களை தண்ணீரில்தான் மிதக்க விட வேண்டியிருந்தது. ஆக நிலக்கரி படிவங்கள் உருவான மற்றும் அமீபியா உருவான காலமான இதில்தான் முதன் முதலில் சதுப்பு நிலங்கள் மற்றும் உப்பு தண்ணீரில் உயிரினங்கள் உருவாகத் தொடங்கியது. பூமியில் உயிர் வாழ்க்கை இந்த அளவுக்குத்தான் இந்த காலகட்டத்திலே உருவாகி இருந்தது. குன்றுகளும் மேடான நிலப்பகுதிகளும் தரிசு நிலங்களாகவும் உயிரினங்கள் அற்றதாகவுமே இந்த காலகட்டத்தில் இருந்தன. இந்த காலகட்டத்து உயிரினங்கள் நிலத்தில் இருக்கும் காற்றை சுவாசிக்க கற்றுக்கொண்டிருந்தன. என்றாலும் கூட அவற்றின் பிறப்பிடமான நீர்நிலையின் தொடர்பை முழுவதுமாக விட்டு விலகி இருக்கவில்லை. இனப்பெருக்கத்துக்காக அவை மீண்டும் தண்ணீருக்கு திரும்ப வேண்டியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.